மோடியோட ஈர்ப்புக்கு யார் வேணாலும் வர்றதுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்கு. மோடி ரொம்ப காந்த சக்தியோட இருக்காரு. அதுவும் ராமர் கண்ணு திறந்த பிறகு மக்கள் கண்ணு வந்து தமிழரோட மக்கள் கண்ணு முழுக்க மோடி மேலே திறந்துருச்சு. இவங்கள மாதிரி ஒரு அவியல் மாதிரி இருபத்தாறு பேர் சேர்ந்து இண்டி கூட்டணின்னு ஒரு புதுசாக பேர் வச்சு அந்த இண்டி கூட்டணியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லோ ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வெளியே போய்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை என்டிஏல கிடையாது. பிரசாந்த் கிஷோர் நூறு தொகுதியில் வச்சுருந்தா அவர் என்ன அப்புறம் வந்து பிஜேபியோட கூட்டணி அமைச்சு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்களாமா காங்கிரஸ். அது எப்படிங்க நம்பர் இருக்குல்லங்க. தமிழ்நாட்டில் ஒரு மாலைக்கண் நோய் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி எது செஞ்சாலும் அவங்களுக்கு பிளர்ராக ஏதோ தெரியுதுங்க. அவங்களுக்கு விசிபிலிட்டியே இல்லை பாரதிய ஜனதா கட்சி. மன ரீதியாக தான் அவங்களெல்லாம் செக் பண்ணணும். முதல் நீங்கள் இந்த ஆங்கிளில் பாருங்கள், ஒரு இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அரசாங்கத்தில் ஒரு ராகுல் காந்தி தான் நாளைக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னா அவருக்கு இப்பவே பாதுகாப்பு இல்லையே, இவங்க கூட்டணி இருந்தால் என்ன பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடியும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா திமுக என்ன பண்ணிட்டாங்கன்னா மூளைச்சலவை பண்ணி பண்ணி ஐம்பது ஆண்டுகளை பெரியாரையும் திராவிடத்தையும் விதவிதமாக டிசைன் டிசைனாக மக்கள் மனசுல சொல்லி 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 டாஸ்மாக்கு யாரெல்லாம் லிக்கர் சப்ளை பண்ற பெரிய பெரிய முதலாளிகள் திராவிட கட்சியிலேயோ பெரிய பெரிய முதலாளிகள் இருக்கவங்க அமைச்சராக இருந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க இந்த போட்டு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க. அப்போ நீங்கள் வந்து லிவரை கெடுப்பீங்க, இங்கே லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண போறீங்களா? பத்து ஆண்டுகள் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இந்த ஏடிஎம்கே கூட்டணியில் நாங்கள் நாலு ஜெயித்தோம். இங்கே தனியாக நிற்க சொல்லுங்க, நாங்கள் தனியாக நிற்கிறோம். எங்கள் மாநில தலைவர் துணிச்சலாக சொல்கிறாரு. எங்க நாளைக்கு காங்கிரஸ்ல ஏதாச்சும் ஒரு தலைவரை வந்து நாங்கள் தனியாக நிற்கிறோம்னு சொல்றதுக்கு தெம்பு இருக்கா சொல்ல சொல்லுங்க.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சமூக ஊடகத்தினுடைய பார்வையாளரும் சிவகங்கை தொகுதியினுடைய பொறுப்பாளருமான திரு அர்ஜுனமூர்த்தி இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
ஆ வணக்கங்க.
சார், தேர்தலில் நிதிஷ்குமாரே வந்து சேர்ந்துட்டாரு, எடப்பாடி வருவாரா?
மோடியோட ஈர்ப்புக்கு யார் வேணாலும் வர்றதுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்கு. மோடி ரொம்ப காந்த சக்தியோட இருக்காரு. அதுவும் ராமர் கண்ணு திறந்த பிறகு மக்கள் கண்ணு வந்து தமிழரோட மக்கள் கண்ணு முழுக்க மோடி மேலே திறந்துருச்சு. அப்போ யார் வருவாங்க, யார் மேலும் மேலும் யாரெல்லாம் வருவாங்கங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது.
அதிமுக அமைச்சர்கள்லாம் கடுமையை எதிர்க்கிறாங்க சார்.
யார் எதுக்குறாங்க?
திண்டுக்கல் சீனிவாசன்லாம் அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாரு.
இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி வந்து என்டிஏங்கிற ஒரு கூட்டணி, ஆரம்ப காலத்துலேருந்து என்டிஏங்கிற ஒரு கூட்டணி இருக்குது. இந்த என்டிஏ கூட்டணியில் யாராக இருக்காங்கிறத காலங்காலமாக உங்களுக்கு தெரியும். பல எலெக்ஷனை பார்த்துருக்கீங்க. பாஜகவோட கூட்டணியோட நேம் வந்து என்டிஏ. இவங்கள மாதிரி ஒரு அவியல் மாதிரி இருபத்தாறு பேர் சேர்ந்து இண்டி கூட்டணின்னு ஒரு புதுசாக பேர் வச்சு அந்த இண்டி கூட்டணியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லோ ஹேங்கிங் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வெளியே போய்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை என்டிஏல கிடையாது. மோடிஜியோட அற்புதமான பத்து ஆண்டுகள் சாதனையை முன்னோக்கி நடக்கக்கூடிய ஒரு என்டிஏ கூட்டணி, அதில் யாருக்கு அதோட மோடிஜியோட ரீச், மோடிஜியோட புகழ், அவரோட செயலாக்கம், அவரோட சாதனைகள், இதை மனசில் வச்சு யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வரணுங்கிற விருப்பம் எல்லா அரசியல் கட்சிக்குமே இருக்கு.
சார், ஸ்ட்ராங் லீடர்ஸ் நிதிஷ்குமார் போன்றவர்கள்லாம் வந்துட்டாங்க. ஆனா ஒரு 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 பரிச்சயமான அடையாளம் இல்லை, ஃபேஸ் வேல்யூ இல்லை அப்படின்னு சொன்னப்பட்ட எடப்பாடி பழனிசாமி, திண்டுக்கல் சீனிவாசன் என்ன சொல்றாரு?
எங்களுக்கு எங்க
அதெல்லாம் முடியாதுங்க. இன்னும் கூட சொல்றாரு, நாங்க அங்கிருந்து பிரிஞ்சு வந்ததுக்கு காரணமே நீங்க அண்ணாமலையை முதலமைச்சர் ஆக்குவீங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனாலதான் நாங்க வந்தோம் அப்படின்லாம் வெளிப்படையா பேசுறாரு சார்.
தெரியலைங்க. நான் வந்து திண்டுக்கல் சீனிவாசன் சொல்கிறதுக்கெல்லாம் இப்போ பதில் சொல்ல முடியாதுங்க. என்ன காரணம்னா, அரசியல் நிகழ்வுகள் வந்து சூழ்நிலையால் மாற்றப்படுறதான் நிகழ்வு. இப்போ நிதிஷ்குமார் வந்து இந்திய கூட்டணி ஒரு மூணு ப்ரோக்ராம் நடக்கும்போது மூணுலேயுமே முன்னிலைப்படுத்தாட்ட ஒரு இடத்துல வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கிற அளவுக்கு கூட முன்னிலைப்படுத்தப்பட்டவர் தான் அவர்.
ம்.
இன்றைக்கி அவர் இல்லை. ஸோ இதெல்லாம் அரசியலில் வந்து எலெக்ஷன் நெருங்க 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 இந்த அல்காரிதம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இந்த அல்காரிதம் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக என்ன மாதிரி சூழ்நிலை கிரியேட் ஆகும்னு யாராலையும் கணிக்க முடியாது. அதனால் அரசியலுங்கிறது அரசியல் தொலைநோக்கு பார்வையில் நடக்கிறது ஒரு சைடு நடக்கும், இன்னொன்று வந்து அரசியலோட லாபத்துக்கு நடக்கக்கூடியது இன்னொரு சைடு நடக்கும். இன்றைக்கி என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு அப்புறம் எங்களுக்கு மிகப்பெரிய எழுச்சி வந்து தமிழ்நாட்டில் கிடச்சிருக்கு. தமிழ்நாட்டில் நேற்று கே இவரே வந்து பிரசாந்த் கிஷோரே வந்து டபுள் டிஜிட் பர்சன்டேஜில் வர்ற அளவுக்கு வெற்றி முகமாக பிஜேபி தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பாக என்டிஏ பற்றி ஒரு ஒரு க கருத்து கணிப்பாகவே ஒரு டைம்ஸ் நோ இந்தியா டுடேயில் வந்து அது மாதிரி ஒரு சேனலில் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, வலிமையான அரசாங்கத்தையும் ஒரு செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கத்தையும் நிர்வாக திறமை மிக்க ஒரு அரசாங்கத்தையும் பத்து ஆண்டுகள் வந்து மோடிஜி கொடுத்துட்டாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு.
ஆனா அதே பிரசாந்த் கிஷோர் சொன்ன ஒரு விஷயம் சொல்லிடுறேன், காங்கிரஸ் நூறு தொகுதியில ஜெயிச்சா போதும், மோடி இல்லாத ஒரு ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு.
அது எப்படிங்க பண்ண முடியும்?
அதே பிரசாந்த் கிஷோர் ஒரு இதை சொல்றாரு.
இல்லை, பிர பிரசாந்த் கிஷோர் நூறு தொகுதியில் வச்சிருந்தா அவர் என்ன அப்புறம் வந்து பிஜேபியோட கூட்டணி அமைச்சு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்களாமா காங்கிரஸ்? அது எப்படிங்க? நம்பர் இருக்குல்லங்க.
அது என்ன லாஜிக்கில் அவர் சொல்லியிருக்காருன்னு தெரியல. ஏன்னா நான் முழு இன்டர்வியூ கேட்கல. இதை மட்டும் ஒரு சின்ன கிளிப் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்ததை வச்சு நான் சொல்கிறேன். முழு இன்டர்வியூ பார்க்குறேன். ஆனால் அதில் வந்து பெருமை கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடுல நல்ல அபரிதமான வளர்ச்சி வந்திருக்கு. ஆந்திராவில் ஃபோர்டீன் பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்குன்னு சொன்னதெல்லாம் ஃபேக்ட் தானே, அது ஒன்றும் பொய் கிடையாது, அது ஃபேக்ட் தானே. ஃபோர்டீன் பர்சன்ட் ஆந்திராவில் ஓட்டு வருதுங்கிற கணிப்பை அவர் ஆல்ரெடியே இன்னொரு சில இன்டர்வியூலே தெலுங்கானா எலெக்ஷனுக்கு முன்னாலே சொன்னார்.
சார், அதே பிரசாந்த் கிஷோர் தான் நூறு இடங்கள்ல காங்கிரஸ் ஜெயிச்சா போதும், மோடி இல்லாத ஒரு ஆட்சி அமைச்சிடலாம், பாஜக இல்லாத ஒரு ஆட்சி அமைச்சிடலாம் சொல்றாரு சார்.
அது எப்படி அர்த்தமெட்டிக்காக வரும்னு தெரியலையே. உங்களுக்கு பாராளுமன்றத்துக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நம்பர் தேவைப்படும் ஒரு அமைப்பு பண்ணுறதுக்கு. இப்போது அதில் வந்து நூறு வச்சு எப்படி பண்ணுவாங்க? அப்போ எந்த மாதிரி நூறுனா பா காங்கிரஸ் மட்டும் நூறு ஜெயிக்கணும்னு சொல்கிறாரா? காங்கிரஸ் தனி தனியாக நூறு ஜெயிக்கிறத பற்றி பேசுகிறாரா? இல்லை இந்தி கூட்டணி நூறு ஜெயிக்கிறத பற்றி பேசுகிறாரா? ஸோ அதை விளக்கம் வேணும் எனக்கு. ஏன்னா இந்தி கூட்டணியில் நூறு தான் இருந்தாங்கன்னா அப்போ தோற்றுருவாங்க. அப்புறம் வந்து பாஜகவோட தான் அவங்க கூட்டணி அமைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இதெல்லாம் இதெல்லாம் நடக்கிறதா போகாத ஊருக்கு வழி சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த டீட்டெயில் எனக்கு நான் ஃபுல்லாக பார்க்காதனால அதில் விமர்சனம் பண்ண விரும்பலை. ஆனால் ஜென்ரலாக என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, ஆரம்பத்துலேருந்தே இந்திய கூட்டணி வந்து ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு அமைப்பில் இல்லை. மோதியை எதுக்கிறதுக்காண்டி இருபத்தாறு பேர் ஒன்று சேர்ற ஒரு கூட்டணியாக தான் அந்த ஒழிய, மக்கள் நலன் சார்ந்தோ மக்களுக்கு வந்து எந்த மாதிரி சாதனைகளை செஞ்சு கொடுக்கணுங்கிற ஒரு மக்களை சார்ந்த ஒரு கூட்டணியாக அது அமைஞ்சிருந்ததுன்னா இந்த அளவுக்கு வந்து நெல்லிக்காய் மூட்டை மாதிரி உதறி போயிருக்காரு. ஸோ அவங்க மக்கள் நலனை சார்ந்தே இல்லை. இப்போ மோடிஜியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்த பத்து ஆண்டுகளாக மக்கள் நலன் சார்ந்தவராகவே இருக்கார். நீங்கள் இன்னும் மோடிஜியை நெருக்கமாக க்ளோஸாக இப்போ பத்து ஆண்டுகள் அவரோட செயல்திறனையும் அவரோட பங்களிப்பு நாட்டில் பிரைம் மினிஸ்டராக அவரோட பங்களிப்பு என்னத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபது டிகிரியில் செயல்படக்கூடிய ஒரு மனிதராக அவர் இருக்கார்.
அது தமிழ்நாட்டுல எதுவுமே செய்யல. ஆஹ் இப்போ கூட நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதினைந்து மருத்துவக் கல்லூரிகள் சார்ந்து பேசும்போது சு வெங்கடேசன் சொல்றாரு, கூட ஒரு செங்கல் அப்படின்னு சொல்றாரு. அது இதுக்கு என்ன திருப்தி இல்லையா?
இல்லைங்க, இதை இல்லைங்க, தமிழ்நாட்டில் ஒரு மாலைக்கண் நோய் இருக்குங்க.
இல்ல தமிழ்நாட்டுக்கு செய்ய விருப்பம் இல்லை?
பாரதிய ஜனதா கட்சி எது செஞ்சாலும் அவங்களுக்கு பிளர்ராக ஏதோ தெரியுதுங்க. அவங்களுக்கு விசிபிலிட்டியே இல்லை பாரதிய ஜனதா கட்சின்னா. அவங்களுக்கு ஒரு அது கொஞ்சம் அவங்க மன ரீதியாக தான் அவங்களெல்லாம் செக் பண்ணணும். ஏன்னா எல்லாமே Black and Whiteல இருக்குது உங்கள் சேனல் மாதிரி எல்லாமே இருக்குது. அதை எடுத்து அவங்க ஒன்றுமே கவனிக்கலைன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? நேற்றே பாருங்கள், வெஸ்ட் பெங்காலில் கல்லை விட்டு அடித்து ராகுல் காந்தி கண்ணாடி உடைக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்?
அடிச்சது யாரு? திரிணாமுல் காங்கிரஸ்.
ஆமாம், இந்தி கூட்டணி பண்ணுறாங்க. என்ன ஒரு பாதுகாப்பு இருக்குது? முதல் நீங்கள் இந்த ஆங்கிளில் பாருங்கள். ஒரு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அரசாங்கத்தில் ஒரு ராகுல் காந்தி தான் நாளைக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னா அவருக்கு இப்பவே பாதுகாப்பு இல்லையே, இவங்க கூட்டணி இருந்தால் என்ன பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது ஒரு நல்ல பொருளுக்கும் டூப்ளிகேட் பொருளுக்குள்ள வித்தியாசம் எப்படி மக்களுக்கு ஒரு புரிதல் இருக்கோ அதே புரிதலுக்கு வந்துட்டாங்க. இப்போ மோடிஜியை பார்க்கறதுக்கு மற்ற தலைவர்களை பார்க்கும்போது சாதனை பார்த்து அருண்டு போயிட்டாங்க.
இல்ல, அதுல தமிழ்நாட்டுக்கு நிறைவா செஞ்சிருக்காங்களா சார்? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்க்க வேண்டியது இருக்கு.
நிறைய பண்ணிட்டாங்க. நீங்கள் இது எப்படி ஒரு பிரிவினைவாதத்தை நீங்கள் தொடர்ந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா பேச்சு வழக்கில் தமிழ்நாடுன்னு அவருக்கு ஒரு தனி மாநிலமாக பார்க்க வேண்டிய அவசியமே ஒரு பாரத பிரதமருக்கு கிடையாது. ஒரு பாரத பிரதமர் மென் ஃபார் என்டையர் நேஷன். அவர் முழு நேஷனோட முதல் ம முதல் பதவியில் இருக்கார். அவங்க வந்து ஸ்டேட்டை ஆள்றாங்களோ ஆளலையோ, scheme meant for entire nation. எப்படி ஜிஎஸ்டி வந்து ஆல் இந்தியாவில் ஒரே நேஷனல் ஸ்ட்ரக்சர் இருக்குது, அது மாதிரி ஸ்கீம் ப்ரொவைட் பண்ணும்போது மொத்த நேஷனுக்கே தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
ஆனா திமுக திரும்ப திரும்ப ஒவ்வொரு செங்கலை காட்டிட்டே வெற்றியை பெற்று விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல சார்.
அதோட இப்போ
அதுக்கு ஒரு காரணமா பாஜக அமைஞ்சிருது இல்ல
இல்லைங்க இல்லைங்க திமுகவோட மிகப்பெரிய வலிமையான மார்க்கெட்டிங் யுக்திங்க. ஏன்னா திமுக என்ன பண்ணிட்டாங்கன்னா, மூளைச்சலவை பண்ணி பண்ணி ஐம்பது ஆண்டுகளை பெரியாரையும் திராவிடத்தையும் விதவிதமாக டிசைன் டிசைனாக மக்கள் மனசில் சொல்லி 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 ஜாதியாக மக்களை பிரித்து மதமாக இல்லாத மாதிரி பண்ணி, மதம்னா அது மைனாரிட்டிகிட்ட தான் மதம் இருக்கும், ஹிந்துத்துவாங்கிற ஒரு மதமே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுத்து ஹிந்துத்துவானா ஜாதியாக பிரிச்சுறது, ஆனால் மைனாரிட்டினா மதமாக இருக்கணும்னு சொல்கிறது, இந்த கண்கட்டி வித்தையில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த சூனியத்திலேருந்து மக்கள் வந்து திருப்பி டெஃபினட்டாக வெளியே வந்துடுவாங்க. நீங்கள் அதை தொடர்ந்து தான் பார்க்க போகிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் இது எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஆன்சராக அமைஞ்சிரும்.
சார். ஏதோ ஒண்ணு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி இருக்கணும். என்டிஏக்கு தமிழ்நாட்டுல எங்க சார் கூட்டணி? யார் யாரெல்லாம் கூட்டணி?
சார் எங்களுக்கு மோடியே பெருசு சார். அவரே போதும். ஒன்று சொன்னால் நூறு சொன்னதுக்கு சமம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவர் ஒருத்தர் போதும் சார். நூறு தலைவர்களுக்கு சமமானவர் இருக்கார் சார் எங்களுக்கு. அதுவே நூறு விதமான கூட்டணிக்கு சமம் சார்.
இல்ல சார், ஏன்னா ஓட்டர் அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம தமிழ்நாட்டுல ஏத்துக்குவாங்களா சரி? இங்க இங்க இருக்கக்கூடிய கலை யதார்த்தம் வேற இல்ல.
ஏன் ஏற்றுக்கணும்?
நீங்க நார்த் இந்தியாவுல
என்ன கலை யதார்த்தம்? என்ன கலை யதார்த்தம் வேற நீங்க சொல்றீங்க? என்ன கலை யதார்த்தம் அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
இங்க விதைக்கப்பட்டிருக்கிற அரசியல் அப்படிங்கிறது
திராவிட அரசியல் வந்து புரையோடி போன ஒரு தவறான உதாரணமாக பிம்பப்படுத்தி விட்ட இடமுங்கிறத நீங்களும் ஒத்துக்கிறீங்க இப்போ.
இல்ல தவறான அப்படின்னு சொல்ல விதைக்கப்பட்டிருக்கிற இடம் இங்கு பழக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அதான் விதைக்க என்ன விதைக்கப்பட்டது, என்ன பழக்கப்பட்டது? நம்ம கலாச்சார சீரழிவு செஞ்சது விதைக்கப்பட்டதா? நம்ம கலாச்சாரம் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலாச்சாரம். இன்னைக்கு சின்ன சின்ன பெண் குழந்தைங்களாம் பீர் குடிக்கிறதெல்லாம் விதைக்கப்பட்டதா? நம்ம கலாச்சாரத்துல விதைக்கப்பட்டதா? டாஸ்மாக்கு யாரெல்லாம் லிக்கர் சப்ளை பண்ற பெரிய பெரிய முதலாளிகள் திராவிட கட்சியிலேயோ பெரிய பெரிய முதலாளிகள் இருக்கவங்க, அமைச்சராக இருந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க இந்த போட்டு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க. அப்போ நீங்கள் வந்து லிவரை கெடுப்பீங்க, இங்கே லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண போறீங்களா? என்ன செயல் திட்டத்தில் நீங்கள் பண்ணுறீங்க? ஒவ்வொரு பணமும் இந்த ஊரில் நூறுரூவா செலவு பண்ணால் அந்த பணத்தில் தொண்ணூறுரூவா பணம் எங்களுக்கு தான் வரணுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு, கட்டட அமைப்பு வச்சு இந்த அரசாங்கத்தை நடத்துறது நியாயமா?
இதெல்லாம் என்னைக்கு தீர்க்க போறீங்க நீ? இதெல்லாம் எத்தனை நாளைக்கு தான் இதே பண்ணிக்கிட்டு இருக்க போறீங்க? குஜராத்தில் எல்லாரும் வேலைக்கு தான் போய் சம்பாதிக்கிறாங்களா? இன்னைக்கு குஜராத்தில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வருமானம் தமிழ்நாட்டில் இருக்கா? இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க நகரத்தாரை வந்து எந்த அளவுக்கு பின்தங்கி போயிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை நேஷனல் வங்கி இன்னைக்கு வந்து அவங்களோட வங்கிகள் வந்து நேஷனல் உடைமைக்கப்பட்டது தெரியுமா? அதோட ஸ்டாக் வேல்யூ என்ன இன்னைக்கு வந்து?
இல்ல, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் திமுக தான் அப்படிங்கிறீங்களா?
இந்த அமைப்பு, இந்த அப்ரோச், நீங்க சொல்ற பெரியாரிசம், இதை இந்த தொடர்ந்து இதையே நீங்க கடைபிடிச்சதுனால என்னன்னா மாற்று சிந்தனைக்கான பூமியா நீங்க சொன்னீங்களே விதை, இந்த விதை வந்து உளுத்து போன விதையா போச்சு. இதிலே இந்த உளுத்து போன விதையை இன்னும் மேலும் மேலும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க போறீங்களா?
சமீபத்துல அண்ணாமலை சொன்னாரு, எங்க கட்சியில பதினஞ்சு முதலமைச்சர் வேட்பாளர் இருக்காங்க, உங்க கட்சியில எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. தமிழ்நாட்டுல பதினஞ்சு முதலமைச்சர் வேட்பாளர் இருக்காங்களா சார் பாஜகல?
கண்டிப்பா இருக்காங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில இப்போ வந்து மத்திய பிரதேசல அத்தனை ஆண்டுகளா இருந்த முதலமைச்சரை மாற்றி இம்மிடியட்டா ஒரு சாதாரண சாதாரண சமூகத்திலேருந்து ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்கலையா? சத்தீஸ்கர்ல ஒரு பழங்குடி மனுஷனை வந்து முதலமைச்சர் ஆக்கலையா? ஏன்னா இங்க எங்க சிந்தனை வந்து பிராட் மைண்டட் சிந்தனை, அரசியலை தாண்டி அந்தந்த சம
அண்ணாமலையை தாண்டி யார் யாரெல்லாம் சார் ஐடென்டிஃபை பண்ணப்படுறாங்க?
அவங்களுக்கு தானே தெரியும். எங்கள் டெல்லியில் வந்து எல்லார் மேலேயும் ஒரு ரேடார் வச்சுருப்பாங்க. டெல்லியில் வந்து எங்கள் நிர்வாகிகள் அவ்வளோ பேர் மேலேயுமே ஒரு ரேடார் இருக்கும். மூணு விதமான அமைப்புலேருந்து இன்ஃபர்மேஷன் போகும். ஒன்று, எங்கள் ஆர்எஸ்எஸ் அமைப்புலேருந்து ஒவ்வொருத்தவங்களோட செயல்பாடு என்ன, அவங்களோட உண்மைத்தன்மை என்ன, அவங்க நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத ஒரு கண்காணிக்கிற குழு தொடர்ந்து எங்களோட நிர்வாகிகளை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்போதுமே நாங்கள் ஒரு அண்டர் the இன்ஸ்பெக்ஷனில் இருக்கக்கூடிய கட்சி தான், தொடர்ந்து கண்காணிப்பாங்க. அப்புறம் ப்ரெஸ், உங்களை மாதிரி ப்ரெஸ் அன்பர்கள்ட்டேருந்து போகிற நியூஸு இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுவாங்க. நார்மலாக அரசாங்கம், நம்மளோட அரசாங்கமும் மத்திய அரசாங்கம் இருக்கிறதுனால இன்டெலிஜென்ட் பீரோ இங்கேருந்து போகிறது இன்ஃபர்மேஷன். தேர்ட் ஐன்னு ஒன்று வச்சுருக்காரு நம்ம மோடிஜி. தேர்ட் ஐன்னு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். மூன்றாம் கண் ஒன்று இருக்குது அவருக்கு. அந்த மூன்றாம் கண் வழியாக நிர்வாக திறமை மிக்கவர்களும் எந்த மாதிரி பங்களிப்பு இருக்காங்க, எவ்வளோ கட்சியோட கொள்கை ரீதியாக விசுவாசிகள் இருக்காங்க, எவ்வளோ தவற தவறே செய்யாத நல்ல ஒழுக்கமான மனிதர்கள் பாரதிய ஜனதா கட்சியோட விசுவாசத்தோட செயல்படுறாங்கிறத கருத்து கணிப்பு பண்ணி அவங்க மேலே ஒரு திட்டங்களை வச்சு, அதனால தான் திடீர் திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா புது புது முகங்களை உருவாக்குறத காரணம் என்னன்னா விசுவாசத்தை மட்டுமே பார்ப்பாங்க.
அதிமுக கூட் அதிமுக கூட்டணின்னு சொல்லும் போது அவங்களுக்கு பெரிய வருத்தமா இருந்தது, அண்ணாமலையை மாத்துங்க, அண்ணாமலையை முதலமைச்சர்னு நீங்க சொல்லாதீங்க, அண்ணாமலை மாநில தலைவர்னு சொல்லாதீங்க, வேற யாரையாவது வச்சா கூட நாங்க கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்லாம் ஒரு காம்ப்ரமைசிங்.
அதெல்லாம் எப்படி சார் சொல்ல முடியும்? இப்போ நாளைக்கு நாங்கள் எடப்பாடியை மாற்றுங்க, நாங்கள் வந்து ஏடிஎம்கேயோட கூட்டணி போடுறோம்னு சொல்ல முடியுமா எங்களால்? இதெல்லாம் அரசியல் பண்பாக இருக்குமா சொல்லுங்கள்? எந்த ஒரு கட்சி, அவர் எடப்பாடியே தெளிவாக சொல்லிட்டாரு. அவரே ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், நாங்கள் எங்கள் சார்ந்த காரண காரியங்களை தவிர நாங்கள் அவங்களோட நிலைப்பாட்டிலேயோ அவங்களோட அமைப்பில் வந்து நாங்கள் தலையிட்டு எந்த விதமான உரிமையும் கொண்டாட மாட்டோம். நாங்கள் அதில் போய் எந்த விதமான பிரச்சனைகளையும் நாங்கள் உருவாக்க மாட்டோங்கிறத அவர் எடப்பாடி அவர்களே சொல்லிட்டாங்களே. அவர் சொன்ன பிறகு அதில் போய் இன்னொரு அதில் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றதுல என்ன இருக்குது? அர்த்தமே இல்லையே அதில்.
சமீபத்தில் நீங்க ஒரு பேட்டி கொடுத்தீங்க சார், காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு.
காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையுங்கிறதுல வந்து அது ஒரு தலைப்பாக அப்படி அமைஞ்சு போச்சே ஒழிய அது ஒரு தலைப்பு செய்தியாக வச்சுட்டாங்க.
<laughs>
ஆனால் நான் என்னோட கருத்து என்னன்னா, காங்கிரஸ் இன்னைக்கு வந்து ரொம்ப பலவீனப்பட்டு போயிருக்கு. என்னைக்குமே நீங்கள் திமுகவை பார்த்தீங்கன்னா பலசாலிகளோட உறவு வச்சுக்கக்கூடிய கட்சி தானே ஒழிய பலவீனப்பட்டவர்களோட உறவு வச்சுக்கிற சித்தாந்தம் அவங்களுக்கு கலைஞர் காலத்துல
இருந்தாலும் ஒன்று ரெண்டு மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கதானே சார் செய்யறாங்க. அவங்களுக்கும் முதலமைச்சர்கள் இருக்கிறாங்க இல்லையா?
சார்.
தென்னிந்தியாலேயே ரெண்டு மாநிலத்துல இருக்காங்க
இன்னைக்கு நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எங்களை ஒரு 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 நேர்காணலில் என்னை ஒருத்தர் கேட்டார், காங்கிரஸ்காரர் என்னை கேட்டார், ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டார்னா, நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுத்த சீட்டில் நாங்கள் அவ்வளோ ஜெயித்தோம், இருபத்தஞ்சி சீட்டு கொடுத்தாங்கன்னா இருபது ஜெயித்தோம், உங்களுக்கு இருபது சீட்டு கொடுத்தாங்கன்னா நாலு தான் ஜெயிச்சிங்க, உங்களுக்கு வலிமையே இல்லைங்கிறது அது மூலமாக புரி புரியலையா உங்களுக்கு அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் நல்லா யோசனை பண்ணிக்கோங்க, பத்தாண்டுகள் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இந்த ஏடிஎம்கே கூட்டணியில் நாங்கள் நாலு ஜெயித்தோம். ஆன்டி இது வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரே இல்லாத ஒரு திமுகவோட நீங்கள் கூட்டணி அமைச்சு அதில் இருபது சேர்த்தது எதுவும் உங்களோட உழைப்பாலையும் உங்களோட வெற்றியாலையும் உங்களோட செயல்திறனாலும் காங்கிரஸோட முழு முயற்சியில் இன்னைக்கு காங்கிரஸ் வந்து தமிழகத்தில் பொய்த்து போய் பல ஆண்டுகள் ஆச்சு. காங்கிரஸ்னு ஒன்று இல்லவே இல்லை. காங்கிரஸ் இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு சருகா தான் இருக்கு, சருகா தான் இருக்கு சார்.
சார். ஒரு எட்டு எம்பி இருக்காங்க சார், எட்டு எம்பி சார்.
இதெல்லாம் முதுகுல சவாரி பண்ண சார், கேங்குரு மாதிரி நீங்க வந்து வயிற்றுல உட்காந்து போறவங்க எல்லாம் நீங்க வந்து வெற்றியா? நீங்க தனியா நிக்க சொல்லுங்க, நாங்க தனியா நிக்கிறோம். எங்க மாநில தலைவர் துணிச்சலா சொல்றாரு. எங்க நாளைக்கு காங்கிரஸ்ல ஏதாச்சும் ஒரு தலைவரை வந்து நாங்க தனியா நிக்கிறோம்னு சொல்றதுக்கு தெம்பு இருக்கா சொல்ல சொல்லுங்க
ரஜினிகாந்த் அரசியல் கட்சியா ஆரம்பிச்சாரு. அதுக்கு பிறகு அவரு அவருடைய சூழ்நிலைக்கு அது உங்கள்கிட்ட எல்லாம் அவர் என்ன பண்ணாரு, அந்த பொறுப்புகள் எல்லாம் கொடுத்தாரு, உங்களை அறிமுகம் செய்தார். இப்போ விஜய் கள யதார்த்தத்தை பார்த்தாரு, உடல்நிலை பார்த்தாரு. விஜய் இப்போ பூம் ஆகுறாரா சார்? அவருக்கு தமிழ்நாடு கை கொடுக்குமா? அது பார்லிமெண்ட் எலெக்ஷனோட
சார். தமிழ்நாடுல யாருமே ரெண்டு படத்துல ஹீரோவா நடிச்சிட்டாங்கன்னா அவங்க இமிடியேட்டா அரசியலுக்கு வரணுங்கிற ஆர்வம் எல்லாருக்குமே வந்துடும் சார்.
சார்.
இந்த அந்த இல்லை சார், மைக் மோகன் நடிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா இப்போ கூட அவர் கூட ஒரு அரசியல் கட்சி நேரம் ஆரம்பிச்சிருப்பார்.
விஜய் சாதாரண ஆள் இல்லைல்ல,
ஏன்னா அது தமிழ்நாடோட இது என்னன்னா எல்லாருக்கும் எம்ஜிஆரோட நினைவு அலைகள் வந்து எல்லார் மனசுல ஆழமாக பதிஞ்சிருக்கு. அதனால எம்ஜிஆர் மாதிரி நம்மளும் வரணுங்கிற ஆர்வத்தில் எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ், தமிழ்நாட்டில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னா பாப்புலாரிட்டி கெயின்ஸ் மொமெண்டம். அது ஒரு பெரிய ஒரு யுக்தி. இந்த ஊர் வந்து எப்படி இருக்கு, கண்டிப்பாக இருக்குது பாப்புலாரிட்டி அவருக்கு கண்டிப்பாக இருக்குது.
அது பாப்புலாரிட்டி விஜய்க்கு இருக்குல்ல.
கெயின்ஸ் மொமெண்டம்னு அவர் ட்ரை பண்ண முயற்சி பண்ணுறாரு.
சங்கி அப்படின்னோடனே மகா சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ரஜினி சங்கிங்கிறது அவ்வளோ ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லைங்கிறாரு.
இல்லைங்க, அதில் வந்து ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஆன்மீக பொதுவான ஆன்மீக சிந்தனையாளர் எங்கள் அப்பான்னு சொல்ல வந்தது தான் அது ஒரு மாற்று கருத்தாக போயிடுச்சு. ஏன்னா இல்லை, அதுக்கு மெயின் காரணம் வந்து அவங்கெல்லாம் வந்து ஒன்றும் மேடை பேச்சாளர் பேச்சாளர் இல்லை.
லால் சலாம் படம்.
மேடையில் பேசும்போது அவங்களுக்கு ரெஃபரன்ஸு கேட்ச் மெமரியில் என்ன இருக்கோ அதை எடுத்து ஒரு வார்த்தை பிரயோகிங்க தானே ஒழிய இன்டென்ஷன் அது இல்லை. இன்டென்ஷன் வந்து அப்பா வந்து ம மதம் தாண்டின ஒரு ஒருமைப்பாட்டோட ஒரு மனிதனும் சொல்கிற மாதிரி ஒரு அமைப்பில் பேசினார். அதுக்கு ரொம்ப அதுக்கு ஒன்றும் பெரிய சிக்னிஃபிகன்ஸ் இல்லை. அதுவும் தலைவரும் அவர் ரஜினி சாரும் அது ப்ராப்பராக அதுக்கு பதில் சொல்லிட்டார்.
சார், நிறைவா நான் ஒரு விஷயம் கேட்டுறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பார்த்தாச்சு, திமுக கூட்டணி தான் பெரும்பான்மையான இடங்கள்ல வந்துச்சு. அதுக்கு ஒரு பெரிய அடிப்படை காரணமா இருந்தது கூட்டணி பலம் அப்படிங்கிறது. மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்துச்சு, இப்பவும் மோடியினுடைய அலை இருக்கதான் செய்யுது. பட் அது தமிழ்நாட்டில் சரிவர பயன்படுத்தப்படாத போது இன்னும் வலுவான கூட்டணி தானே வேணும். அதுக்கு எந்த முயற்சிகளும் எடுக்காம ரொம்ப பிளாட்டாவே இருக்கு சார். திமுக பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டாங்க சார்.
இல்லை, என்ன என்ன பெரிய பிரச்சனையாக இருக்குது உங்கள் மனசுலன்னா, நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஆண்டுகளாக ஒரே பேட்டர்னில் இருந்துட்டீங்க. அதனால தான் நீங்கள் உங்களோட பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணுறது தான் இப்போ எங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. இப்போ மக்கள் அப்படி இல்லைங்க. மக்கள் வந்து பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு பார்த்தா யார் பிரைம் மினிஸ்டர்னு தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு நான் சொன்னபடி டென் இயர் வந்து ஒரு எக்ஸலண்ட் ட்ராக்ஷன் கிரியேட் பண்ணி ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரே இல்லாத ஒரு பாரத பிரதமராக மிளிர்னது மட்டும் இல்லாமல் குளோபல் லீடராகவும் எமர்ஜ் ஆகிட்டார். அந்த குளோபல் லீடராக எமர்ஜ் ஆகிட்டு நான் சொன்னபடி த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலையுமே அவர் செயல்பாடு இருக்குது. எப்படின்னா ஐஎஸ்ஆர்ஓ ஒரு டிகிரியில் எந்த அளவுக்கு சீரியஸாக அதில் எஃபர்ட் போடுறாரோ அதே அளவுக்கு பெண்களோட கழிப்பறைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அதே அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறாரு. அங்கேருந்து வந்து இங்கே ஸ்டார்ட் அப் இந்தியாவில் எந்த அளவுக்கு அதில் ஒரு சீரியஸ் ஃபோக்கஸ் இருக்காரோ அதே அளவுக்கு வறுமை கோட்டில் இருக்கிற ஜ ச ஜன சமூகத்தை மேலே எடுத்துகிட்டு வரணுங்கிறதுல இப்போ இருபத்தஞ்சு கோடி ஜன சமூகத்தை வறுமை கோட்டுக்கு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டார் இந்த பத்து ஆண்டுகளாக. அதனால் பார்த்தீங்கன்னா பொருளாதார கொள்கை, டெக்னாலஜி, அறிவு சார்ந்த நிகழ்வுகள், அதை தாண்டி உலக அளவில் நம்மளோட பங்களிப்பு, உலக நாடுகளோட ஒட்டுறவு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு அவர் போயிட்டே போகிறாருன்னா, இன்றைக்கி நேபாள், பூட்டான், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் எல்லாம் பல விதமாக பேசினவங்கெல்லாம் இன்றைக்கி ஒருமைப்பாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார். பாகிஸ்தான் கூட பார்த்தீங்கன்னா இந்த பத்து ஆண்டுகளில் அவங்களோட உணர்ச்சி எகென்ஸ்ட் இந்தியா ரொம்ப டேம்பர் ஆகிருக்கு. இன்றைக்கி பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு இணக்கமான உறவு ரொம்ப ஆண்டுகளாகவே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அகண்ட பாரதமாக பண்ணக்கூடிய அளவுக்கு அவரோட செயல்பாடு வந்துருச்சு. என்னோட கற்பனை, நாளைக்கு ஒரே யூரோ கரன்சி மாதிரி ஒரு கரன்சி கூட அவர் கொண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா நாடுகளையும் ஒன்று சேர்த்து அகண்ட பாரதத்தில் ஒரு கரன்சி கொண்டு வரக்கூடிய ஒரு மனிதராக கூட அவர் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு.
நன்றி நன்றி சார். நிறைய தகவல்கள் சமகால அரசியல்கள் சார்ந்து பதிவு செஞ்சிருக்கீங்க.
Thanks.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.